அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மாலை ஏழு மணி. அகல்யா தன்னுடைய கணவன் பாரத் வேலை முடிந்து வீட்டிற்கு வருவதற்காக காத்து கொண்டிருந்தாள். அவள் மனதில் ஒரு கேள்வி ஓடிக்கொண்டிருந்தது. அதற்கான விடையை தன் கணவனிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தவித்து கொண்டிருந்தாள். பாரத் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்து குளித்துவிட்டு வந்தான். அகல்யா முகத்தை கோபமாக வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அவளை பார்த்த உடனேயே ஏதோ நடந்திருக்கிறது என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு, அகல்யா ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்று கேட்டான். ஏங்க, நேத்தே நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், எல்லாத்தையும் மறந்துடுவீங்களா என்று கேட்டாள். என்ன சொன்ன என்று யோசித்தான் பாரத். என்னை பற்றி கொஞ்சமாவது உங்களுக்கு யோசனை இருந்தால்தானே நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்றவள், நாம தனி குடித்தனம் போகிறத பற்றி நேற்று சொன்னேனே, உங்கள் முடிவை சொல்கிறதா சொல்லியிருந்தீங்களே என்றாள் கோபமாக. அதை பற்றி சொல்றியா? கொஞ்சம் பொறுமையாயிரு, அம்மா கிட்ட நேரம் கிடைக்கும் போது பேசிட்டு சொல்கிறேன். இதுக்கு எதுக்குங்க நேரம், இப்போவே போங்க, உங்கள் அம்மா இந்த வீட்டில் தானே இருக்காங்க, போய் கேட்டுட்டு வாங்க என்றாள். அகல்யாவிற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் யோசித்தவன், எனக்கு ஒரு வாரம் டைம் கொடு, அதுக்குள்ள உனக்கு நான் என் முடிவை சொல்லிடுறேன் என்றான். இப்படியே எதையாவது சொல்லி என் வாயை மூடிருங்க என்று சொல்லிக்கொண்டே படுக்கையில் திரும்பி படுத்து கொண்டாள். அகல்யாவிற்கும் பாரத்திற்கும் திருமணமாகி மூன்று மாதங்கள் தான் ஆகிறது. அந்த வீட்டில் அவளுடைய மாமியார் செண்பகம், மாமனார் சுந்தரம், கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் பாரத்தின் தம்பி விவேக் மற்றும் பாரத்தின் அக்கா சுந்தரி அனைவரும் அந்த வீட்டில்தான் இருக்கிறார்கள். சுந்தரிக்கு திருமணம் முடிந்து ஒரு குழந்தை இருக்கிறது. கணவனோடு சண்டை போட்டுவிட்டு அம்மா வீட்டிலேயே இருக்கிறாள். குழந்தை பிறந்தது முதல் கணவன் வீட்டிற்கு செல்லாமல் இங்கேயே இருக்கிறாள். அவளுடைய கணவர் வினோத் அவளை பலமுறை அழைத்து பார்த்தும் சுந்தரி பிடிவாதமாக இங்கேயே இருந்து விட்டாள். கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. அதற்கு அவருடைய அம்மா செண்பகமும் முழு முதல் காரணம். அகல்யா தனி குடித்தனம் சென்றுவிட வேண்டும் என்று சொல்வதற்கு முதல் காரணமாக இருப்பவளும் சுந்தரிதான். பெரும் கனவுகளோடு புகுந்த வீட்டிற்குள் வந்த அகல்யாவிற்கு சுந்தரியின் ஆதிக்கம் அந்த வீட்டில் அவளை வாழ விடாமல் செய்தது. இவள் கணவன் வீட்டுக்கு செல்ல வேண்டியதுதானே என்று ஒரு கட்டத்தில் யோசித்த அகல்யா, அதை எப்படி நாம் சொல்ல முடியும், நாம் தனியாக சென்று விடுவோம் என்ற முடிவை எடுத்தாள். இரண்டு நாட்களுக்கு பிறகு அன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் பாரத் வீட்டிலிருந்தான். பாரத் தன்னுடைய அம்மா செண்பகத்திடம் சென்று அகல்யா தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என்று சொன்னதை பற்றி பேசினான்.
அம்மா, கொஞ்ச நாளைக்கு நானும் அகல்யாவும் தனியா வீடு எடுத்து இருந்து கொள்கிறோம். அதன் பிறகு ஒற்றுமையாக நாம் இங்கே இருக்கலாம் என்றான் பாரத். ஏண்டா, எதுக்காக இப்படி சொல்ற என்று கேட்டார் செண்பகம். இல்லம்மா, அகல்யாவுக்கு இங்கே இருக்க பிடிக்கலை என்றான் பாரத். என்னம்மா அவளுக்கு இந்த வீட்டில் அப்படி என்ன குறையை கண்டுட்டா? நீ உன் விருப்பப்படி எது வேணாலும் செய்டா. ஆனாலும் நான் ஒரே ஒரு தடவை அவகிட்ட பேசி பார்க்கவா என்று கேட்டார் செண்பகம். சரி என்று தலையாட்டினான் பாரத். அடுத்த நாள் பாரத் வேலைக்கு செல்வதற்காக காத்திருந்தார் செண்பகம். பாரத் வேலைக்கு சென்றவுடன் அவனுடைய தம்பி விவேக்கும் கல்லூரிக்கு சென்றவுடன் செண்பகம் அகல்யாவின் அறைக்கு வந்தார். அறையில் படுத்து தன்னுடைய மொபைலை பார்த்து கொண்டிருந்த அகல்யா மாமியாரை பார்த்ததும் எழுந்து உட்கார்ந்தாள். அகல்யா, பாரத் வந்து என்கிட்ட நீ தனி குடித்தனம் போகணும்னு சொல்றதா சொன்னான். இதுக்காமா உன்னை நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்? இப்படி குடும்பத்தை பிரிக்கலாமா என்று கேட்டார். அத்தை, எங்களுக்கும் உணர்வுகள் இருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றாள். உனக்கு இந்த வீட்டில் என்ன பிரச்சனை? அதை முதல்ல சொல்லு, நான் அதை சரி பண்ண முடியுதான்னு பார்க்கிறேன் என்றார். சிறிது நேர யோசனைக்கு பிறகு அகல்யா, சுந்தரி அண்ணிதான் பிரச்சனை. ஒன்று அண்ணி இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை நான் இந்த வீட்டில் இருக்கணும் என்றாள். அகல்யா இப்படி பேசியவுடன் அவர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். என்னம்மா இப்படிலாம் பேசுற? அவ பாவம் புருஷன் கூட சண்டை போட்டுட்டு இங்கே வந்து இருக்கா. அவளை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றியேம்மா என்றார். அத்தை, எல்லாம் எனக்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். என்னோட கணவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு அப்புறம் என்ன முடிவு பண்ணணும்னு நான் பார்த்து கொள்கிறேன் என்றாள். மேலும் இது தொடர்பாக இனிமேல் என்னிடம் வந்து பேசாதீங்க என்றாள். சரிம்மா என்று சொல்லிவிட்டு செண்பகம் அங்கிருந்து வெளியேறினார். செண்பகம் மருமகளிடம் பேசிவிட்டு தன்னுடைய அறைக்கு சென்றார். அவரது முகம் வாடியிருப்பதை பார்த்த சுந்தரம், என்ன செண்பகம், மருமகள் என்ன சொன்னா? முகம் இப்படி வாடியிருக்கு என்று கேட்டார். எங்க நம்ம மகள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. சுந்தரி இந்த வீட்டில் இருந்தா அவ இந்த வீட்டில் இருக்க மாட்டாளாம், தனி குடித்தனம் போறோம்னு சொல்றா என்றார். சரி, அதுக்கு நம்ம பையன் சரின்னு சொல்லணும்ல, அவ மாட்டேன்னு சொன்னா என்ன செய்வா என்று கேட்டார் சுந்தரம். எங்க அவ பேச்சே ஒரு மாதிரி இருக்குதுங்க. ஏண்டா அவகிட்ட போய் பேசணும்னு இருக்கு, அவ்வளவு திமிரா பேசுறா.
பாரத் என்ன செய்யறான்னு பாப்போம் என்றார் செண்பகம். அவனை தனி குடித்தனம் போகக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன், அப்புறம் அவ என்ன செய்வான்னு பார்க்கலாம் என்றவர், பாவம் கஷ்டப்படுற குடும்பம்னு வரதட்சணை வாங்காமல் நம்ம பையனுக்கு திருமணம் முடித்து வைத்தோம். அதையெல்லாம் மறந்துட்டு திருமணம் முடிந்த மூணு மாசத்துல என்ன பேச்சு பேசுறா என்றார் சுந்தரம். பார்த்துக்கலாம் விடுங்க என்றார் செண்பகம். நான்கு நாட்கள் கழிந்த நிலையில் மாடியில் நின்று கொண்டு யோசித்து கொண்டிருந்தான் பாரத். விவேக் அண்ணனை பார்த்து பேசுவதற்காக மாடிக்கு வந்தான். அண்ணே, அண்ணி ரொம்ப பிரச்சனை பண்றாங்களா என்று கேட்டான் விவேக். என்ன முடிவு எடுக்கலான்னு யோசிக்கிறேன் என்றவன், நம்ம சுந்தரி மேல மூணு மாசத்துக்குள்ள இவளுக்கு என்ன கோபம்னே எனக்கு தெரியல என்றான். அண்ணே, அக்காவும் ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்கு. அக்கா கிட்ட நான் பேசி பார்க்கிறேன் என்றான் விவேக். என்னத்தடா பேச போற? நீ இந்த வீட்டை விட்டு போயிரு, அப்பதான் அண்ணனோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்ல போறியா என்று கேட்டான் பாரத். அப்படிதான் சொல்ல போறேன் என்றான் விவேக். டேய், நேத்து வந்தவ அவளுக்காக அக்காவை இங்கிருந்து போகணும்னு சொல்லணுமா என்றான் பாரத் கோபமாக. அண்ணே, நீ கோபப்பட்டாலும் அக்கா இன்னொரு வீட்டுக்கு போய் தான் ஆகணும். எத்தனை நாள் இங்கே இருக்க முடியும்? நீ நல்லா யோசிச்சு பாரு, உனக்கே புரியும் என்று சொல்லிவிட்டு கீழே இறங்கினான் விவேக். யோசித்து கொண்டே நின்று கொண்டிருந்தான் பாரத். அடுத்த நாள் விவேக் சுந்தரியிடம் பேசினான். அக்கா, வீட்டில் நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரியுமா என்று கேட்டான். தெரியாமல் என்னடா, அந்த அகல்யா என்னை பார்த்தாலே மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போறா. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாமல் இருக்குமா? அம்மா எல்லாத்தையும் சொன்னாங்க. என்னை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாளாம். ஆமா, என்னை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவ யாரு என்றாள் சுந்தரி. அக்கா, பேசுறதுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கும். நடைமுறை வாழ்க்கையை பற்றி யோசிக்கணும். நீ உன்னோட வாழ்க்கையை பற்றி யோசிக்க வேண்டியதானே. கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு வருடம் ஆக போகுது. பெத்த பிள்ளையை கூட பார்க்க விடாமல் வச்சிருக்க. உனக்கு அப்படி என்ன பிடிவாதம் என்று கேட்டான் விவேக். டேய், நான் என்னோட முடிவை தெளிவா என் கணவரிடம் சொல்லிவிட்டேன். என் கூட தனி குடித்தனம் வந்தால் நான் இப்பவும் அவர் கூட வாழத் தயார். ஆனால் அவர் அம்மாதான் முக்கியம்னு சொல்றாரு. நான் என்ன பண்ண முடியும் என்றாள் சுந்தரி. அக்கா, உன்னை பார்க்கும்போது அண்ணியை பார்க்குற மாதிரியே இருக்கு. நீ சொல்றதை தான் அண்ணியும் சொல்றாங்க. அப்ப நீ சொல்றது சரின்னா அண்ணி சொல்றதும் சரிதான் என்றான் விவேக். சுந்தரிக்கு மனதில் முள் தைத்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. அவள் அமைதியாக இருக்க விவேக் நாம் வந்த வேலை முடிந்தது என அங்கிருந்து நகர்ந்தான்.
தன்னுடைய அறையில் அகல்யா அதே நேரம் அவளுடைய அம்மாவிடம் போனில் பேசிக் கொண்டிருந்தாள். அப்போது அம்மாவிடம், சுந்தரியின் கணவர் வினோத் சுந்தரியுடன் வாழ வேண்டும் என்று நினைக்கும் வரைதான் இவள் பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்க முடியும். அவர் போடி என்றால் சுந்தரி கைக்குழந்தையை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும்? அவர் எப்போது வேண்டுமானாலும் இங்கே வரலாம். அவர் சுந்தரியின் கணவர். இந்த வீட்டிற்கு வருவதற்கு அவருக்கு உரிமை உள்ளது. ஆனால் இவர்கள் பெத்த பிள்ளையை பார்க்க விடாமல் வைத்திருப்பது எல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை என்றாள். அகல்யாவின் அம்மாவோ, எல்லாம் உன்னோட மாமியார் செய்கிற வேலை. பிள்ளை பெத்துக்க மகள் வீட்டுக்கு வந்தால் பிள்ளை பெத்த ஒரு மாதத்தில் இல்லையென்றால் அதிகபட்சம் மூன்று மாதத்தில் திருப்பி அனுப்பிவிட வேண்டும். அதை விட்டுவிட்டு தனி குடித்தனம் வந்தால்தான் மகளை வாழுவதற்கு அனுப்ப வேண்டும் என்று பெத்த பிள்ளையை கூட பார்க்க விடாமல் வைத்திருப்பது எல்லாம் உன் மாமியாரின் வேலைதான் என்றார். ஆமாம், எனக்கும் அது தெரியும். விவேக் என்னிடம் அனைத்தையும் சொல்லிவிட்டான். அக்கா நல்லபடியாக வாழ வேண்டும் என்று அவனும் நினைக்கிறான். ஆனால் என் கணவர் அம்மா பேச்சை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருக்கிறார். மாமனாரும் அவருடைய மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருக்கிறார். மகளை வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணமே கிடையாது என்றாள் அகல்யா. உன்னோட மாமியார் இன்னும் எதுவும் சொல்லலையா? ஏதாவது பேசியிருக்குமே என்றார் அகல்யாவின் அம்மா. என்னத்த பெருசா பேசிட போறாங்க, பாவம் கஷ்டப்படுற குடும்பம், அதனால வரதட்சணையே வாங்காமல் கல்யாணம் பண்ணோம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க. இவங்க குடும்பத்தை பத்தி விசாரிச்சுட்டு தானே யாருமே என்னோட கணவருக்கு பொண்ணு கொடுக்கல. அதனால வேற வழி இல்லாம முப்பது வயசுல வரதட்சணை வேணாம்னு கல்யாணம் பண்ணாங்க. அதுக்காக அவங்க பண்றது எல்லாம் சரின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டு தலையாட்டணுமா என்ன என்றாள் அகல்யா. சரிம்மா, அதை விடு, நீ என்ன முடிவு பண்ணி வச்சிருக்க என்றார் அகல்யாவின் அம்மா. சுந்தரி நல்லபடியா வாழணும்னா நான் தனி குடித்தனம் போக வேண்டியதுதான். என் கணவரை கூட்டிட்டு ரெண்டு மூணு மாசம் தனியாக தான் போக போறேன் என்றாள். சரி, எது செய்தாலும் யோசித்து முடிவெடு. உன்னுடைய அண்ணியின் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கி விடக்கூடாது என்று எச்சரிக்கையோடு பதிவு செய்தார். சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள் அகல்யா. விவேக் வந்து பேசிய பிறகு நன்றாக யோசித்து பார்த்த பாரத் சுந்தரி அக்காவின் மீதும் தவறு இருக்கிறது என்ற முடிவுக்கு வந்தான். அதனால் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு தனி குடித்தனம் சென்று விடுவோம், அப்போதுதான் சுந்தரியின் தவறு அவளுக்கு புரியும் என முடிவெடுத்தான். அகல்யாவிடம் அன்று இரவு நாம் தனி குடித்தனம் செல்லலாம் என்றான். அகல்யா அவனை பார்த்து, எதனால் இந்த முடிவை எடுத்தீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டாள். என் அக்கா மீதும் தவறு இருக்கிறது. கணவனோடு வாழாமல் இப்படி அம்மா வீட்டிற்கு வந்து உட்கார்ந்து கொண்டால் அது எப்படி சரியாக இருக்கும் என்றான். இப்போதாவது உங்களுக்கு நான் எதற்காக தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என்று சொல்கிறேன் என்பது புரிந்திருக்கும் என்றாள் அகல்யா.
அகல்யா பாரத் இருவரும் தனி குடித்தனம் செல்வதற்கான அனைத்து வேலைகளும் மிக துரிதமாக நடந்தது. தன்னுடைய அம்மாவிடம் சென்று, நானும் அகல்யாவும் தனி குடித்தனம் செல்கிறோம், அப்போதுதான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும் என்றான் பாரத். அவன் அப்படி சொல்வதை கேட்டு அதிர்ந்து போனவர், அப்படி என்னடா இந்த வீட்டில் உனக்கு நிம்மதி இல்லாம போச்சு என்றார் செண்பகம். அக்கா அவரோட வீட்டுக்காரர் தனி குடித்தனம் வந்தாதான் வாழ்வேன்னு சொல்லுது. அதையே தான் என்னோட மனைவியும் சொல்றா. அக்கா அதோட வாழ்க்கையை வாழ போயிடுச்சுன்னா இந்த வீட்டில் என்ன பிரச்சனை இருக்க போகுது? இன்னும் ரெண்டு மாசத்துல விவேக் படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கணும். நம்ம குடும்பத்தை பற்றி விசாரிக்கிறவங்க எப்படி பொண்ணு கொடுக்க சம்மதிப்பாங்க? இதனால தான் எனக்கும் யாரும் பொண்ணு கொடுக்க சம்மதிக்கலையோன்னு எனக்கு தோணுது என்றான். கூட பிறந்தவளை விட நேத்து வந்தவள் உங்களுக்கெல்லாம் முக்கியமா போயிட்டாளா என்றவர், யார் வேணாலும் எங்க வேணாலும் போங்கடா, எனக்கு என்னோட மகதான் முக்கியம். நான் எக்காரணம் கொண்டும் அவளை இங்கிருந்து அனுப்ப மாட்டேன் என்றார் செண்பகம். இப்பதான் தெரியுது அக்காவோட வாழ்க்கை ஏன் இப்படி அந்தரத்துல இருக்குன்னு. அக்கா அந்த குடும்பத்துல போய் வாழ்றதுல உனக்கு என்ன கஷ்டம் என்றான். டேய், கடைசியில எல்லாருமா சேர்ந்து நான் தான் உங்க அக்காவை வாழ விடாமல் இங்கே வச்சிருக்கிற மாதிரி சொல்லிட்டீங்களா? உங்க அக்கா விருப்பப்பட்டா போய் வாழட்டும்டா, யாரு வேணான்னு சொன்னா என்று வாய் வார்த்தையாக மட்டும் சொன்னவர் மனதுக்குள் உண்மையை மறைத்து கொண்டார். அம்மா அப்படியா சொல்ற? இரு, இப்பவே போய் அக்கா கிட்ட கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு அக்கா என்று கூப்பிட்டான். உள்ளே இருந்து வந்த சுந்தரி, டேய் எதுக்குடா கத்திட்டு இருக்க, அம்மா கிட்ட எதுக்கு சண்டை போட்டிருக்க என்று கேட்டாள். அக்கா, நீ உன்னோட வீட்டுக்காரர் கூட போய் வாழ்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க வீட்டில் அப்படி என்னதான் பிரச்சனை இருக்குன்னு உன்னோட வீட்டுக்காரர்கிட்ட தனி குடித்தனம் வந்தே ஆகணும்னு சண்டை போட்டுட்டு இருக்க என்று கேட்டான். டேய், இதெல்லாம் ஏன் பேசுற? உனக்கு உன்னோட பொண்டாட்டி தான் முக்கியம். அதே மாதிரி என்னோட கணவரும் இருந்தால் நான் ஏன் இப்படி என் வாழ்க்கையை அம்மா வீட்டில் கழிக்க போறேன்? உங்க சந்தோஷத்துக்கு நான் இடையூறா இருக்கேன்னு நீங்க நினைக்கிறீங்க. நான் என் புருஷங்கிட்ட பேசி பார்க்கிறேன். எனக்கு ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், போதுமா? அதுக்காக அம்மா தான் எனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குதுன்னு அம்மா கிட்ட சண்டை போடுறதெல்லாம் இதோட நிறுத்திக்க என்று கத்தினாள் சுந்தரி. சுந்தரி பேசுவதை கேட்டுக்கொண்டு அமைதியாக நின்று கொண்டிருந்த செண்பகம் ஒரு மணி நேரம் கழித்து பாரத் வெளியே சென்று விட்டதை தெரிந்து கொண்டு சுந்தரியிடம் சென்று பேசினார். சுந்தரி, நீ எதுக்கு உன்னோட கணவர்கிட்ட போய் பேசணும்? நீ முக்கியம்னா உன்னோட கணவரே வந்து உன்னை கூட்டிட்டு போகட்டும், தனி குடித்தனம் வரட்டும். இந்த பாரு, பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு எப்படி தனி குடித்தனம் போறதுக்கு ரெடி ஆகிட்டா உன்னோட தம்பி. இவன் போனா போகட்டும், நீ அமைதியாயிரு, என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம் என்றார் செண்பகம்.
அம்மா போதும்மா, எனக்கு அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் தனி குடித்தனம் போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துச்சு. இந்த காலத்தில் எல்லாரும் தனியாக தான் வாழ்க்கையை வாழுறாங்க. நாமளும் அப்படி இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அவ்வளவுதான். உன்கிட்ட ஒரு தடவை தான் அதை சொன்னேன். அதை நீ கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இப்படி என்னோட வாழ்க்கையை ஊசலாட்டமாக மாற்றிட்ட. என்னோட கணவர் ஆஸ்பத்திரிக்கு வந்து பிள்ளையை பார்க்க வந்தப்ப கூட என்ன பேச்சு பேசிட்ட. எனக்கு இப்போதான் என்னோட தவறு என்னன்னு புரியுது. இத்தனை நாள் அம்மா சொல்கிறது தான் சரின்னு இருந்துட்டேன். அம்மா நீ எப்பவுமே முக்கியம்தான். அதுக்காக நீ என்னோட வாழ்க்கையை சேர்த்து வாழணும்னு நினைக்கிறது சரியில்லைம்மா. நான் என் கணவர்கிட்ட பேசிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறேன் என்றாள் கண்கள் கலங்க. மகள் கண்ணீர் விடுவதை பார்த்த செண்பகத்திற்கு கண்கள் ஆறு குளமாக மாறியது. நீ நல்லா இருக்கணும் தாண்டா நான் என்னைக்கும் நினைப்பேன் என்றார். உண்மைதான். ஆனாலும் கல்யாணம் ஆனதிலிருந்து ஃபோனில் நீ எப்படி வாழணும் எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பியே, அதை இப்போ நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. டிகிரி முடித்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். சொந்தமாக ஒரு முடிவு எடுக்க தெரியலை. இப்போவாது நான் சொந்தமாக முடிவெடுத்து என்னோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அம்மாவை கட்டிக்கொண்டாள் சுந்தரி. சிறிது நேரம் ஆனதற்கு பிறகு தனியாக உட்கார்ந்து யோசித்து கொண்டிருந்த சுந்தரியிடம் வந்த அகல்யா தன்னுடைய போனை சுந்தரியிடம் கொடுத்து பேசுங்க என்றாள். எதிர்முனையில் சுந்தரியின் கணவர் வினோத், சுந்தரி நாளைக்கே நான் அங்கே வந்து உன்னை கூட்டிட்டு வந்துடவா என்று கேட்டார். அவர் குரலில் இருந்த ஏக்கம் சுந்தரியை நொறுங்க செய்தது. என்னை மன்னிச்சிடுங்க என்றாள் சுந்தரி. இதில் மன்னிக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? தப்பு செய்கிறது எல்லோரோட இயல்பு. அதை எப்போ திருத்தி நல்ல முறையில் நாம் வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. உன்னோட வாழ்க்கையை பற்றி அதிகமாக கவலைப்படக்கூடிய அன்பான தம்பி கிடச்சிருக்கான். ஒரு வருஷமாக எத்தனை முறை என்கிட்ட பேசியிருப்பான். ஆனாலும் அவனால் உன்னை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியலை. அதனால் அவங்க அண்ணனோட மனைவி அகல்யாவை வைத்து சுலபமாக நம்மளை சேர்த்து வச்சுட்டான் என்றான் வினோத். நீங்கள் சொல்கிறது உண்மைதான். விவேக்குக்கு சின்ன வயசுல இருந்தே என் மேலே தனி பிரியம் என்று அவள் சொல்லும் போதே அவள் குரல் அவன் மீதான பிரியத்தை காட்டியது. கல்லூரிக்கு சென்றிருந்த விவேக் வீட்டிற்கு வந்ததும் வீட்டில் நடந்த அனைத்து சம்பவத்தையும் அகல்யா மூலம் கேட்டு தெரிந்து கொண்டான். நேராக அக்காவை சென்று பார்த்தவன் தன்னுடைய போனை எடுத்து வீடியோ காலில் அக்காவின் கணவருக்கு தொடர்பு கொண்டு அக்காவையும் குழந்தையையும் காண்பித்தான். விவேக்கின் கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு நின்றது. போனில் தன் கணவரிடம் பேசி முடித்த சுந்தரி, எதற்காகவும் நீ அழக்கூடாது என்று விவேக்கின் கண்களில் கீழே விழலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருந்த கண்ணீரை துடைத்தாள்.
என்னுடைய வாழ்க்கையை நான் வாழாமல் அம்மாவுடைய பேச்சையே கேட்டுவிட்டேன். நீதான் நாங்கள் சேருவதற்கு காரணம் என்று மாமா சொன்னார். ரொம்ப நன்றி என்று தம்பியை கட்டிக்கொண்டாள். வீட்டில் நிலவிய மிகப்பெரிய குழப்பமான சூழல் சுமூகமாக தீர்ந்தது. வீட்டிற்கு மருமகன் வருகிறார் என்றவுடன் செண்பகம் அவருக்கு பிடித்ததையெல்லாம் சமைத்து விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். வீடே மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.